இதோ உதவி. பின்னர் கேளுங்கள் எதனுடன் ஒப்பிடும்போது. எப்போதும் கேள்வி கேட்கும் கிரேக்க தத்துவஞானி சாக்ரடீஸ், தத்துவஞானியை துயரப்படுத்த முயற்சிப்பதற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த நச்சரிக்கும் ஸ்லூவை மணந்தார் என்பது அனைவரும் அறிந்ததே. ஒரு நாள் ஒரு நண்பர் சாக்ரடீஸிடம் அவரது மனைவி எப்படி இருந்தாள் என்று கேட்டார். பொதுவாக சாக்ரடீஸ் ஒரு கேள்வியுடன் பதிலளித்தார். சாக்ரடீஸ் எதனுடன் ஒப்பிடும்போது என்று கேட்டார். சாக்ரடீஸின் அனைத்து கேள்விகளையும் போலவே எதனுடன் ஒப்பிடும்போது என்ற விசாரணையில் பெரும் ஞானம் மறைந்துள்ளது. மக்கள், இடங்கள், சூழ்நிலைகள், நிகழ்வுகள் ஆம் மற்றும் உணர்ச்சி உணர்வுகள் உறவினர். அவை நல்லவை அல்லது கெட்டவை அவை ஒப்பிடப்படுவதைப் பொறுத்து. வாழ்க்கையின் இந்த உண்மை நமது அன்றாட வாழ்வில் உள்ள மக்கள், இடங்கள், சூழ்நிலைகள் மற்றும் நிகழ்வுகள் மற்றும் அவற்றுக்கான நமது மன உணர்ச்சி எதிர்வினை ஆகியவற்றை கையாள்வதற்கு மிகவும் பயனுள்ள நுட்பத்தை நமக்கு வழங்குகிறது. எதனுடன் ஒப்பிடும்போது என்ற கேள்வி நமக்கு சகிப்புத்தன்மையையும் நிதானத்தையும் கற்பிக்கும். இது மிகையாக எதிர்வினையாற்றாமல் கிப்ளிங்கின் வார்த்தைகளில் நமக்கு கற்பிக்கும் வெற்றி மற்றும் பேரழிவை சந்திக்கவும், அந்த இரண்டு ஏமாற்றுக்காரர்களையும் ஒரே மாதிரியாக நடத்தவும். எதனுடன் ஒப்பிடும்போது என்ற கேள்வி சிறிய தாராள மனப்பான்மைகளுக்கு ஒளிவட்டங்களை தேடக்கூடாது, சாதாரண சாதனைகளிலிருந்து வெற்றிகளை பெறக்கூடாது, சிறிய ஏமாற்றங்களிலிருந்து பேரழிவுகளை ஏற்படுத்தக்கூடாது என்பதை கற்பிக்கும். ஏனென்றால் இவை அனைத்தும் ஒப்பீட்டளவில் உள்ளன. மேலும் எதுடன் ஒப்பிடும்போது என்ற எளிய கேள்வியால் அவற்றின் சரியான இடங்களில் வைக்கப்படுகின்றன. சில சுருக்கமான எடுத்துக்காட்டுகள். மக்கள் இருப்பதைப் போலவே பல வகையான மக்களும் உள்ளனர். எனவே ஒருவரை ஒருவர் புண்படுத்தும் மற்றும் சகிக்க முடியாதவர்களாக நாம் அதிகமாக எதிர்வினையாற்றும் போது நாம் கேட்க வேண்டும், எதுடன் ஒப்பிடும்போது. ஒப்பிடுகையில் ஆட்சேபனைக்குரிய நபர் பல சூழ்நிலைகள், நிகழ்வுகள் மற்றும் பிற மக்களை விட ஒப்பீட்டளவில் குறைவான புண்படுத்தும் மற்றும் சகிக்க முடியாதவர். மேலும் நாம் அதிகமாகி விடுகிறோம். பள்ளியில் வகுப்புகளை குறைக்கும், கல்வி வாய்ப்புகளை மறுக்கும், வேலை எடுக்காத, அனைத்து வகையான குறும்புகளிலும் ஈடுபடும் கருப்பின இளைஞர் பின்னர் தீவிர ஆஃப்ரோ சிகை அலங்காரம் மற்றும் வித்தியாசமான ஆடைகளுடன் சுற்றித் திரிகிறார். அவர் கருப்பு பெருமையின் வெளிப்பாடாக இருப்பதாக சத்தமாக அறிவிக்கிறார். தன்னைத்தானே கேட்டுக்கொள்ள வேண்டும், எதுடன் ஒப்பிடும்போது அல்லது இலக்கணப்படி யாருடன் ஒப்பிடும்போது இரத்த பிளாஸ்மாவை பாதுகாக்கும் வழிமுறைகளை உருவாக்கி அனைத்து இனங்களின் மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றிய புகழ்பெற்ற நீக்ரோ மருத்துவர் டாக்டர் சார்லஸ் ட்ரூவிடம்.
மாளிகைகளைக் கட்டுவதற்கு தங்கள் பெரும் செல்வத்தை அர்ப்பணிக்கும் மக்கள் விலையுயர்ந்த நிலப்பரப்பு தோட்டங்கள் பெருமையுடன் சிந்திக்க வேண்டும். நான் என்ன கட்டினேன் என்று பாருங்கள் என்று கேட்க வேண்டும். எதனுடன் ஒப்பிடும்போது? பின்னர் டாக்டர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர் கட்டியதன் படத்தை பார்க்க வேண்டும். வெப்பமண்டல ஆப்பிரிக்காவில் ஒரு பழமையான மருத்துவமனை. அங்கு மலைப்பாம்புகள், கொரில்லாக்கள் மற்றும் காட்டு காட்டுமிராண்டிகளுக்கு மத்தியில் அவர் மற்றொரு இனத்தைச் சேர்ந்த நோய்வாய்ப்பட்ட பூர்வீக மக்களுக்கு சிகிச்சை அளித்தார். அல்லது தங்கள் மதிப்புமிக்க உலக உடைமைகளை வைக்க கோட்டைகளை கட்டும் மக்கள் நான் என்ன கட்டினேன் என்று பாருங்கள் என்று சிரிக்க வேண்டும். எதனுடன் ஒப்பிடும்போது என்று கேட்க வேண்டும். மேலும் சர் கிறிஸ்டோபர் ரென் கட்டியதை பாருங்கள். லண்டனில் உள்ள அற்புதமான செயின்ட் பால்ஸ் கதீட்ரல் நித்திய உடைமைகளை வைக்க நம் வாழ்க்கையை பாதிக்கும் கடந்த காலம், நிகழ்காலம் அல்லது சாத்தியமான நிகழ்வுகளுடன் தொடர்புடையது. எதனுடன் ஒப்பிடும்போது என்று கேட்பதன் மூலம் நிகழ்வுகளை முன்னோக்கில் வைக்கிறோம். நல்லது அல்லது கெட்டது, ஒவ்வொரு நிகழ்வும் எப்போதும் கடந்துவிட்டது, எப்போதும் இருக்கும் கடிகாரத்தின் டீக் மற்றும் மாற்றத்துடன் நாட்காட்டி. அது நீடிக்கும் வரை கூட ஒவ்வொரு சூழ்நிலையும் இறுதி பரவசம் அல்லது சோகம் அல்ல, ஆனால் உறவினர் மட்டுமே. எதற்கு ஒப்பிடும்போது என்ன நடக்கிறது என்பதல்ல, அதைப் பற்றி நாம் எப்படி உணர்கிறோம் என்பதுதான் உண்மையில் முக்கியமானது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உணர்ச்சி ரீதியாக மிகைப்படுத்தப்படுவதற்கு முன் ஒவ்வொரு சம்பவத்தின் தாக்கத்தையும் அமைதியாக மதிப்பிடுவோம். எதற்கு ஒப்பிடும்போது ஒப்பீட்டு சார்பியலில் உணர்ச்சிவசப்படாமல் இந்த சம்பவம் நமது மிகைப்படுத்தலுக்கு அல்ல, மாறாக வாழ்க்கையின் இடைவிடாத அற்பங்களில் ஒன்றாக நாம் புறக்கணிப்பதற்கு தகுதியானது என்பதைக் காண்போம். இது மிதமான தன்மை மற்றும் சகிப்புத்தன்மைக்கான ஒரு வழியாகும். எதற்கு ஒப்பிடும்போது?